எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra four one five D I பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். Mahindra four one five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்ரி யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு full set extra fitting available இருக்குங்க. வண்டியோட டயர் பேண்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பெரிய டாப்பு, பம்பரு, ஊக்கு பட்டுன்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. வண்டி லோனில் இல்லைங்க. ஹெச்பி கேன்சலு, புக்கெல்லாம் உங்களுக்கு கையில் இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண ப்ராப்பர்ட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பை ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.